தித்வா புயலால் விவசாயிகள் மீனவர்கள் பாதிப்பு, 16.5 மில்லியன் டொலரை நன்கொடையாக வழங்குங்கள், உணவு விவசாய அமைப்பு சர்வதேசத்துக்கு அழைப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுவதை நாங்கள் காணலாம். இலங்கையில் தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் அவர்களது வாழ்வாதாரத்தை விரைந்து மீட்டெடுப்பதற்கும் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் அவசியமான உதவிகளை வழங்குவதற்கு ஐநா உணவு மற்றும் விவசாய அமைப்பு சர்வதேச சமூகத்திடம் 16.5 மில்லியன் டாலர் நிதியுதவியை கோரியிருக்கிறது. நாட்டின் அண்மைய வரலாற்றில் மிக மோசமாக தாக்கத்தை ஏற்படுத்திய தித்வா சூறாவளியினால் சுமார் 2.2 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்களின் நாளாந்த வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரம் என்பன வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போது சுமார் 1.1 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் உணவு பாதுகாப்பு சார்ந்த உதவிகள், விவசாயம் மற்றும் போஷணை உதவிகள் என்பவை தேவைப்படும் நிலையில் இருக்கிறார்கள். இப்பேரனர்த்தத்தினால் 1,29,000 ஹெக்டேயர்களுக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் சேதமடைந்திருப்பதோடு விவசாயத்தில் ஈடுபட்டு வந்த 2,27,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று 37,000க்கும் மேற்பட்ட மாடுகள் மற்றும் எருமை மாடுகள், சுமார் 16,000 ஆடுகள் உயிரிழந்திருப்பதாகவும் காணாமல் போயிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் இந்த அனர்த்தத்தினால் விவசாயம் மற்றும் மீன்பிடித்துறைக்கு ஏற்பட்ட இழப்பு 66 முதல் 69 மில்லியன் டாலர்களாக மதிப்பிடப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் முகவர் அமைப்புகள் ஒன்றான உணவு மற்றும் விவசாய அமைப்பு தெரிவிக்கிறது. அதன்படி மேற்குறிப்பிட்டவாறு பாதிக்கப்பட்டுள்ள மத்திய கிழக்கு, வடமத்திய, வடகிழக்கு, வடக்கு, ஊவா மற்றும் மேல் மாகாணங்களைச் சேர்ந்த 2,56,000 குடும்பங்களுக்கு அவசியமான உடனடி உணவு மற்றும் வாழ்வாதார உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு 16.5 மில்லியன் டாலர் நிதியுதவி தேவை எனவும் அதனை நன்கொடையாக வழங்க முன்வருமாறும் ரோமில் உள்ள உணவு மற்றும் விவசாய அமைப்பின் தலைமையகம் சர்வதேச சமூகத்துக்கு இவ்வாறு அழைப்பொன்றை விடுத்திருக்கிறது. எனவே இலங்கையில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி அளிக்க சர்வதேச நாடுகள் முன்வர வேண்டும் என்பதாக 16.5 மில்லியன் டாலர் தேவைப்படுகிறது. நிதியை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவும் சர்வதேச நாடுகளிடம் இவ்வாறு உலக விவசாய மற்றும் உணவு அமைப்பு இந்த கோரிக்கை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். அடுத்த